ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காய் சாம்பார் பண்ண போகிறேன். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னாக்கா மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு பூண்டு எடுத்திருக்கேன், அப்புறம் வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன், அப்புறம் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்து சாம்பார் பண்ண போகிறோம் இன்றைக்கி. நம்ம ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு விசில் மூணு விசில். இப்போ பாருங்கள், பருப்பை குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துப்போம். பாருங்கள், தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வெண்டைக்காவையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன், புளி ஊற வச்சது ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கோம், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் கடுகு, உடச்ச உளுந்து, வெந்தயம், காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வெண்டைக்காவை போட்டு அந்த பிசு பிசு போகிற அளவு நல்லா வதக்கிக்கிறேன். வெண்டைக்காய் போட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருக்கலாம், அந்த பிசு பிசு போ போகிற வரையும். பாருங்கள், வெண்டைக்காய் பிசு பிசு போகிற அளவு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வெண்டைக்காய் நல்லா வேகிற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம் நம்ம. இப்போ பாருங்கள், லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டு வெண்டைக்காய் வேகிற அளவுக்கு நான் வெயிட் பண்ண போகிறேன். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், கரைச்சி வச்ச புளி தண்ணியை நம்ம இதில் கொட்டி கலந்துப்போம். பாருங்கள், புளி தண்ணி போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கொதி வந்த அப்புறமா நம்ம பருப்பு கூட ஆட் பண்ணிவிடுவோம். பாருங்கள், புளி தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு வெண்டைக்காவோட. இப்போ நம்ம இதை வந்து பருப்போடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்போட நான் இந்த வெண்டைக்காய் வதங்கி வச்சதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், பருப்பை நம்ம பருப்பை கூட இதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதி வந்துடுச்சு சாம்பார். இப்போ நான் வந்து இடித்து வச்ச பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸு கொதி கொதிச்ச அப்புறமா நம்ம கொத்தமல்லி தூவி விட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மேலே வந்து கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விடலாம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வெண்டைக்காய் சாம்பார் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.